நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல நாளை தமிழகத்தில் மீண்டும் பல மாவட்டங்களில் கனமழை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தென்கிழக்கு மற்றும் அதை ஒட்டிய மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக கடலோர பகுதியை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும். இதன் காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்யும் வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர் மலைப்பகுதிகள், ஈரோடு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது நாளை, தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மேலும் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகள், ஆந்திர கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த மூன்று நாட்களுக்கு பல மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. குறிப்பாக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று வீசும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ மழை அதிகமாக பெய்யும் பட்சத்தில் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கு.
கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.